விருத்தாச்சலம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியரிடம் விவசாயிகள் நான்காவது முறையாக தனிநபர் ஒருவர் நீர்நிலை இடத்தை ஆக்கிரமிப்பு செய்த அகற்ற சொல்லி கோரி நினைவூட்டும் மனு கொடுத்தனர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே எருமனூர் தொட்டிக்குப்பம் பகுதியில் விவசாயிகள் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட ஏக்கர் பயிர் செய்து சாகுபடி செய்து வருகின்றனர். அந்த இடத்தில் தொட்டிக்குப்பத்தைச் சேர்ந்த ரமேஷ் என்ற தனிநபர் அரசு நீர்நிலை இடத்தை ஆக்கிரமித்தும் கொட்டகை அமைத்தும் வயலுக்கு செல்லும் வழியை மறித்தும் ஆக்கிரமிப்பு செய்து வருவதாகவும் இதனால் வயலுக்கு விவசாயிகள் செல்ல முடியாமல் வேதனை அடைந்து வருகின்றனர். இது குறித்து வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நேர்முக உதவியாளரிடம் மனு கொடுத்தும் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியரிடம் மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் இன்று விருத்தாச்சலம் வருவாய் கோட்டாட்சியர் சையத் மெஹ்மூத்திடம் நான்காவது முறையாக அரசு நிலத்தில் ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி நினைவூட்டும் மனு அளித்தனர். அதில் விவசாயிகள் விளைபொருட்களை ஏற்றி வர சுமார் எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக பாதையாக பயன்படுத்தி வந்தோம். இந்த இடத்தினை தனிநபர் செந்தில்குமார் என்பவர் ஜேசிபி இயந்திரம் மூலம் பாதையை மின் கம்பிகளால் வேலி போட்டு உள்ளனர். இதனால் வண்டி வாகனங்கள் செல்லவோ நடந்து செல்லவோ முடியாமல் உள்ளதாகவும், மேலும் சர்வே எண் பதினான்கு பை பதினாறில் என்ற இடத்தில் விவசாயிகள் விளை பொருட்களை உலர வைப்பதற்கு உலர்களமாக பயன்படுத்தி வந்தோம். அந்த இடத்தினை தனிப்பட்ட நபர்கள் அமிர்தலிங்கம், ராசவேலு, புருஷோத்தப்பன், கோவிந்தராசு, ராமு ஆகியோர் ஆக்கிரமிப்பு செய்து தங்கள் சொந்த பயன்பாட்டிற்கு அந்த இடத்தை பயன்படுத்தி வருவதாகவும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனுவை பெற்றுக்கொண்ட வருவாய் கோட்டாட்சியர் சையது மெஹ்மூத் மனு மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்தார்.